வணக்கம் அவர்களே. ரணில் விக்ரமசிங்க, அதாவது அஹ், வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருதய அறுவை சிகிச்சை வந்து செய்ய வேண்டியிருப்பதாக விசேட வைத்தியர்கள் வந்து முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த தகவல் வந்து இன்று இப்பதான் வந்து கொஞ்சத்துக்கு முதல் வெளியாகப்பட்டிருக்கின்றது. அஹ் இது ஒரு மோசமான ஒரு கட்டத்தை எட்டியிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அவருடைய உடல்நிலை அப்படின்ற மாதிரி அஹ் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதே போல இதற்கு முதல், அதாவது நேற்று வந்து ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க அவருடைய கைதின் போது அனுமதிக்கப்பட்ட நிலையில தொடர்ச்சியாக அது சம்பந்தப்பட்ட கருத்து தெரிவித்த அஹ், வைத்திய கலாநிதி ஒருவர் வந்து தொடர்ச்சியாகவே வந்து ஒழுக்காற்று விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார்ன்றதும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இந்த நிலையில ரணிலுடைய நிலைமை வந்து இன்னும் அஹ், வேகமாக வந்து ஒரு சீரழிவுக்குள்ள போயிருப்பது, அதாவது அவருடைய நோய் நிலைமை வந்து சீரழிவுக்குள்ள போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்ப வைத்தியர்கள் வந்து அப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பதாகவும் அவருடைய நிலைமை உண்மையிலேயே பிரச்சனைக்குரியதாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் வந்து அவருடைய கைதின் போது வந்து வைத்தியசாலைக்கு போய்க்க இல்லை இவர் நடிக்கிறார்ன்ற மாதிரி இல்ல வேறு வேறு பல தகவல்கள் தான் வந்து மொத்த நாடுமே பார்த்து பார்த்துச்சுது. அதாவது அப்படித்தான் எல்லாருமே கயத்து கொண்டார்கள். ஆனால் இப்ப வந்து இப்படி ஒரு நிலைமை ஆகி இருக்கிறது. அஹ் இதய அறுவை சிகிச்சைன்றது வந்து சாதாரண ஒரு விஷயம் என்றே சொல்ல இயலாது. அது ஏதோ ஒரு சீரியஸான பிரச்சனை இருக்குன்னு தான் சொல்லிக் கொள்ளணும். ஆனால் இந்த இடத்துல எங்களுக்கு வேற ஒரு அஹ், நினைவு வருது. அதாவது சில திரைப்படங்கள்ல வந்து சில விடயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அஹ் நாங்கள் பார்த்ததை சொல்லிக் கொள்றோம். அந்த திரைப்படங்கள்ல வந்து இப்படி அரசியல்வாதிகளை கைது செய்ய போய்க்க, இல்ல பெரிய பிரபலங்களை கைது செய்ய போய்க்க அவர்கள் வந்து டக்குன வந்து வைத்தியசாலை தான் போவார்கள். இது சாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயம். ஆனால் சில காட்சிகள் நாங்கள் பார்க்க பார்த்திருப்போம், நீங்களும் பார்த்திருப்பீர்கள். அஹ் அந்த மாதிரி இவர்கள் வந்து சும்மா ஒரு டயபெட்டிக்கோ இல்லை ஒரு வருத்தமோன்னு சொல்லி போய்க்க அஹ் அவர்கள் அங்க என்ன சொன்னா அங்க வச்சு ஹாஸ்பிட்டல்ல வச்சு கொண்டு வந்து அவர்களை மடக்கி விடுவார்கள். ஏன்னு சொன்னா அவைக்கும் வந்து தெரியும், கைது செய்கிற அரச வ- வர்க்கத்துக்கோ இல்லை மேலிடத்துக்கோ இல்லை போலீஸுக்கு கூட தெரியும் இவர்கள் இப்படித்தான் இதுக்கு செய்வார்கள், அப்ப இப்படி செஞ்சா இதுக்கு என்ன செய்யணும் என்றும் அவர்கள் யோசிச்சிருப்பார்கள். அப்ப அந்த காட்சியில வந்து தொடர்ச்சியாக எப்படி வரும்னு சொல்லி சொன்னால் அஹ் இவர் வருத்தத்துல வருத்தம்னு சொல்லிட்டு போய் படுத்துருவார் ஜாலியா. அவன் உண்மையிலேயே அந்த வருத்தம், இவர் என்னென்ன வருத்தம் சொன்னாரோ அது எல்லாத்தையும் வர்ற மாதிரியே செய்து விட்டுருவாங்க கடைசியில. பிறகு அவர் அதுக்காக வருந்த வேண்டி வரும். சில இடங்கள்ல அஹ் காலை வெட்டி எடுத்து விட்டுருவார்கள் அப்படின்ற மாதிரி எல்லாம் செய்துட்டு இருப்பார்கள். இல்ல அதை வச்சுக்கொண்டு வெரட்டி கூட அவர்கள் எல்லாம் வந்து அவர்கள் செய்த தவறுகளை வந்து அஹ் அவர்களை கொண்டு அவர்களுடைய வாயாலேயே அஹ் ஒத்துக்கொள்ற மாதிரி எல்லாம் நீங்கள் திரைப்படங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். அஹ் நிறைய விஷயம் வந்து திரைப்படம் என்று பார்த்தா கூட இதெல்லாம் நேர்லையும் உண்மையான அரசியல்லையும் உண்மையான விடயங்கள்லையும் நாடுகள்லையும் உலகங்களிலும் கூட நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இங்கேயும் இது இப்படித்தான் நடந்ததான்றது கேட்டா அவங்களுக்கு தெரியல. ஆனால் இப்ப அவர் இந்த மாதிரி ஒரு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார், அவருடைய நிலைமை வந்து இந்த மாதிரி இருக்கு அப்படின்றது வந்து அது அவரை பொறுத்த வரைக்குமோ இல்லை அவருடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்குமோ வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லையென்றே சொல்லிக்கொள்ளலாம். இதுக்கு இன்னொரு நாங்கள் உதாரணம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், எங்கண்ட புலம்பெயர்ந்த அண்டிகள் சிலரை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னாலும் அவர்களும் எப்படித்தான் சொன்னா எதுக்கு எடுத்தாலும் உங்களுக்கு வருத்தம் பண்ணுவார்கள். அறுபத்தெட்டு வருத்தத்தின் பேர் சொல்லுவார்கள். ஆனால் உண்மையிலே அவர்கள் நல்லா தான் இருப்பார்கள், நல்லா தான் போவார்கள், ஃபன் எல்லாம் பண்ணுவார்கள். ஆனால் வருத்தம் பண்ணுவார்கள். அது சில சில பேர் வந்து தங்களுடைய பொறுப்புகளை கழிக்கிறத தட்டி கழிக்கிறதுக்காக கூட அப்படி சொல்வார்கள். சில பேர் இப்படித்தான் சொல்லி வைக்கணும் இல்லை, அவருக்கு அது பழகி கூட இருக்கும், எதுக்கு எடுத்தாலும் வருத்தம் என்று சொல்லி கொண்டிருப்பார்கள். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு பாருங்கள், அவர்கள் உண்மையிலேயே அந்த வருத்தம் எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா வந்துடும். வந்து பிறகு அதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டல் இது மத்தம் வந்து அலைவார்கள். அதுக்கு பிறகு இன்னும் அவர்கள் வந்து கூட அதிகமாக சொல்வார்கள். அப்ப இன்னும் அவருக்கு இந்த நோய் நிலை நோய் நிலைமை வந்து அதிகரிச்சு அஹ் கடைசியில அவர்கள் அதுகளுக்குள்ளேயே வந்து பலியாகிற சம்பவம் நிறைய இருக்கும். நீங்க செய்யக்கூடிய வீடுகளுக்குள்ளேயே அது எல்லாத்தையும் இந்த மாதிரி கேரக்டர் இருக்கிற ஆட்கள் எல்லாம் பார்த்திருக்கலாம். முக்கியமா இது பெண்கள் தான் வந்து இதுல இந்த மாதிரியான விடயங்கள் நாங்க நாங்க அவதானிச்ச வரைக்கும் அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் வந்து இருக்கணும். அஹ் ஊர்லயும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இது ஒரு மனம் சம்பந்தப்பட்ட விடயம் மட்டும் தான் சொல்லணும். இப்ப ரணில் விக்ரமசிங்க கதையில கூட அவருடைய சம்பவம் வந்து அவர் ஒரு நாளுமே வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ள வந்து தள்ளப்பட்டதுன்றே சொல்ல முடியாது. என்னுடைய அவருடைய பரம்பரை வந்து ஒரு காசுக்கார பரம்பரை தான் இருக்கிறது. ஒரு சில தலைமுறை இல்ல, நிறைய எக்கச்சக்கமான தலைமுறையா அப்படிதான் அவர்கள் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அப்படி இருக்க ரணில் எல்லாம் வந்து ஒரு சில்வர் ஸ்பூன் தான் சொல்லணும். அவர்கள் அப்படி அஹ், எந்த ஒரு இதுவும் இல்லாம சொகுசாக வாழ்ந்தவர்களை கொண்டு போய் நீங்க சிறையெல்லாம் வைக்க தேவையில்லை, பிடிச்சி உள்ள ஓடெல்லாம் தேவையில்லை. கொஞ்சம் காற்று போகாத இதுக்குள்ள ஒரு வக்கைக்குள்ள எல்லாரோட தொடர்ச்சியா நிக்க வச்சு எல்லாம் இருக்க வச்சு விட்டாலே ஒரு நாலு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருக்க வச்சாலே அவருடைய உடல்நிலை வந்து கட்டு போறதுக்குரிய வாய்ப்பு வந்து இருக்குது. இது சாதாரண மக்களுக்கு வந்து விளங்காம இருக்கலாம், இல்லை இது இல்லாம என்ன இது என்ன இது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் என்ன உண்மை நிலவரம் வந்து அப்படித்தான் இருக்கு. சொன்னா அவைண்ட வாழ்க்கை முறைகள் அவைண்ட பிரச்சனைகள் இதெல்லாமே வந்து வித்தியாசம் வந்து எடுத்துக்கொள்ளணும். இப்ப நிலைமை சீரியஸ் ஆகுதா இல்லையான்றது தெரியல. ஆனால் என்ன சில நே- சில நேரங்களில் சீரியஸ் ஆகினா கூட இது எப்படி வந்து அவருக்கு ஒரு நாளுமே நன்மையில முடிய போறது இல்லை ரணில் விக்ரமசிங்கக்கு. ஆனால் எதிர்க்கட்சிகளுக்கும் ஆட்சியை பிடிக்கணும்னு இருக்கிற அடுத்த அடு- அடுத்தடுத்த சக்திகளுக்கும் வந்து இதே ஒரு முதலீடாக பயன்படுத்தி கொள்வார்கள்னு நாங்கள் நினைக்கிறோம். அஹ் இப்போதைக்கு இதுதான் நிலைமை. அவருக்கு இது இருதய அறுவை சிகிச்சை செய்யறதுக்குரிய வாய்ப்பு இருப்பதாக வைத்திய நிபுணர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இது எவ்வளவு தூரத்துக்கு வந்து சாத்தியம், இதுக்கு அடுத்தது என்னென்ன செய்வார்கள் அப்படின்றலாம் தெரியல. இன்னும் அவர் தொடர்ச்சியாக வந்து அஹ் அந்த வ- அனுமதிக்கப்பட்ட வைத்திய தேசிய வைத்தியசாலையில தான் அவர் வந்து சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. அஹ் இன்னும் சில கதைகள் அடிக்கிறது இவர் சிங்கப்பூர் பக்கம் போகலாம் மேலதிக சிகிச்சைக்காக அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகிறது. இதேபோல அவர் ஏற்கனவே இது சம்பந்தமாக கருத்து தெரிவித்த ஒரு டாக்டரால் வந்து ஒழுக்காற்று நடவடிக்கைக்கும் விசாரணைக்கும் உட்படுத்தப்பட்டிருப்பதையும் உங்களுக்கு தெரியும், குறிப்பிடத்தக்கது. அஹ் இது சம்பந்தப்பட்டு உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.